நான் சொல்கிறத உங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா டவுட்ஸை கிளியர் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், அவ்வளோதான் என்னால் முடியும். இவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு crores, hundred crores, one fifty crores, two hundred க்ரோர்ஸில் trade பண்ணுவாங்க. ரிஸ்க்கு ரொம்ப கம்மி, ரிவார்டு ரொம்ப அதிகமாக கிடைக்கும். இது வந்து ஒரு ட்ரேடிங் மெத்தட். இது யாரெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க? Hey hi guys, welcome back to the JeevaXplore. So நம்ம இன்றைக்கி வந்து இன்ட்ரடக்ஷன் பார்க்கலாம். ஸ்மார்ட் மணி கான்செப்ட்னா என்னென்னு நிறையா பேர் டவுட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ நான் உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். நான் ஃபுல் அண்ட் பேசிக்லேருந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். கண்டிப்பாக ப்ராஃபிட்டபுளான ட்ரேடர்ஸாக உங்களாலேயும் வர முடியும். ஏன்னா நான் எதுவும் ஒளிவு மறைவுலாம் வைக்க மாட்டேன். ப்ராக்டிக்கலாக என்னென்ன தெரியுமோ எல்லாத்தையுமே சொல்லித்தரேன். ஓகே, எஸ்எம்சி எஸ்எம்சினா ஸ்மார்ட் மணி கான்செப்ட். இது வந்து ஒரு ட்ரேடிங் மெத்தட். இது யாரெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க? எஸ்எம்சிங்கிறது எஸ்எம்சி யூஸ் பண்ணுறது வந்து எஃப்ஐஐ, டிஐஐ. எஃப்ஐஐ டிஐஐனா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அப்புறம் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன், அப்புறம் பேங்க்ஸ். பேங்க்ஸும் யூஸ் பண்ணுவாங்க. இவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு crores, hundred crores, one fifty crores, two hundred க்ரோர்ஸில் trade பண்ணுவாங்க. இவங்க ட்ரேட் பண்ணுற அன்னைக்கு தான் மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் வந்து பயங்கரமாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு டவுட்டு கேட்கலாம், அவங்களாம் க்ரோர்ஸில் ட்ரேட் பண்ணுறாங்க, நாமளும் க்ரோர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமா அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது. அவங்க க்ரோர்ஸில் ட்ரேட் பண்ணக்குள்ளே நாம் அவங்க கூடயே சேர்ந்து உங்களால் முடிஞ்ச investment ten thousand, twenty thousand, fifty thousand, one lakh வரைக்கும் நீங்கள் போட்டு அவங்க அவங்க எந்த அளவுக்கு ட்ரேட் எடுக்கிறாங்களோ அந்த ட்ரேட்லேயே நாமளும் ஒரு ப்ராஃபிட் மேக் பண்ண போகிறோம். அதுதான் நம்மளோட வேலை. நாமெல்லாம் வந்து ரீட்டெய்லர்ஸ். ரீட்டெய்லர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மார்க்கெட்டை மூவ்மெண்ட்டாக வச்சுப்பாங்க, அவ்வளோதான். நைன் ஃபிஃப்டிலேருந்து த்ரீ தேர்ட்டி வரைக்கும் மார்க்கெட் மூவ்மெண்ட் மூவ்மெண்ட்டாக வச்சுக்கிறது ரீட்டெய்லர்ஸோட வேலை. இன்ஸ்டிடியூஷன் ப்ராஃபிட் மேக் பண்ணுறது, அதாவது பிக் மூமெண்ட்டாக கொடுப்பாங்க. அப் சைடு பிக் மூமெண்ட் வரும், டவுன் சைடு பிக் மூமெண்ட் வரும். இதெல்லாம் வந்து ரீ இன்ஸ்டிடியூஷன் பண்ணுறது. இதெல்லாம் க்ரோர்ஸில் பண்ணுறாங்க. ஏன் நம்மளால் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து crores, hundred crores, two hundred க்ரோர்ஸில் பண்ணக்குள்ள மார்க்கெட்டோட மூமெண்ட் அவங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் வந்து பத்தாயிரம் போடுறீங்க, பத்தாயிரத்தில் ஒரு சின்னதாக ஒரு ஸ்க்ராட்ச் கூட ஆகாது இந்த மார்க்கெட்டில். ஏன்னா கோடிக்கணக்கான பேர் இந்த மார்க்கெட்டில் இருப்பாங்க. அதனால் ரீட்டைலர்ஸோட ம மணி இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சு மார்க்கெட் மூவ்மெண்ட்டை கெஸ் பண்ண முடியாது. ஒன்லி இன்ஸ்டிடியூஷன் பேங்க்கோட இன்வெஸ்ட்மெண்ட் வச்சு தான் நம்ம வந்து ட்ரேட் பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் எஸ்எம்சியில் எஸ்எம்சி வந்து ஏன் சூஸ் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஸ்க்கு ரிவார்டு. ரிஸ்க்கு ரொம்ப கம்மி, ரிவார்டு ரொம்ப அதிகமாக கிடைக்கும். எந்த அளவுக்கு ரிவா ரிஸ்க் ரிஸ்க்கு கம்மியாக இருக்கும், ரிவார்டு அதிகமாக இருக்கும். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, எந்த அளவுக்கு ரிஸ்க் இருக்கோ அந்த இடத்துல தான் ரிவார்டு அதிகமாக இருக்கும். அப்படிலாம் கிடையாது. எஸ்எம்சியை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க்கு கம்மி, ரிவார்டு அதிகமாக இருக்கும். கற்றுக்கிட்டால் ப்ராப்பராக நீங்களும் ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக இருக்கலாம். நான் உங்களுக்கு வந்து டீச் பண்ணுறேன். வீக்லி சாட்டர்டே சண்டே ஆனால் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். ஃபுல்லாக டீச் பண்ணுவேன். அதிகபட்சம் ஒரு ஆறு வாரம் இல்லை ஏழு வாரத்தில் உங்களுக்கு ஃபுல்லாக ட்ரேடு முடிய எஸ்எம்சினா என்னன்னு சொல்லி கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்தோம் கவுத்தோம் நம்ம காசை போடாமல் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். என்னால் சொல்லி மட்டும்தான் கொடுக்க முடியும். நீங்கள் லைவாக ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களால் வந்து ப்ராஃபிட் மேக் பண்ண முடியும். ஒரு பழமொழி கூட இருக்குது, ப்ராக்டிஸ் மேக்ஸ் மேன்ஸ் பர்ஃபெக்ட். அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஈஸியாக கற்றுக்கலாம். எஸ்எம்சி நான் என்னென்னு சொல்லித்தரேன். இப்போ ரெண்டு நாளாக மூணு நாளாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு பெரிய மூமெண்ட்டே இல்லை, சும்மா சின்ன சின்ன சிம்பிளாக தான் மூவ் ஆகிட்டுருக்கு, கன்சால்டேட் ஆகிட்டுருக்கு. எதனால் கன்சால்டேட் ஆகிருக்கு? இன்ஸ்டிடியூஷன் ட்ரேட் பண்ணலை, ஒன்லி ரீட்டைலர்ஸ் மட்டும்தான் மார்க்கெட்டை மூவ்மெண்ட் என்கேஜாக வச்சுருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன் எந்த ட்ரேட்ஸும் பண்ணல. ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா பெரிய பிக் மூவ்ஸ் ஏதாவது கிடச்சிருக்கும். எக்ஸாம்பிள் இங்கே பாருங்க, இது எவ்வளோ பெரிய மூமெண்ட்டு கொடுத்துருக்குன்னு. இந்த மாதிரி பெரிய மூமெண்ட்டு கிடச்சிருக்கும். பட் மூணு நாள் த்ரீ டேஸாக பார்த்தீங்கன்னா இந்த கன்சல்டேட் தான் ஆகிட்டுருக்கு. இதுதான் இன்ஸ்டிடியூஷனுக்கும் ரீட்டைலர்ஸுக்கும் உள்ள வித்தியாசம். ஸ்மார்ட் மணி கான்செப்ட் ரொம்ப ஈஸி, கற்றுக்கிட்டு நிறைய ப்ராஃபிட் பண்ணலாம், எல்லாராலையும் பண்ண முடியும். நான் உங்கள் கூட இருக்கேன். நீங்கள் நல்லா வீடியோ பாருங்கள், டவுட்னா ஒன்றுக்கு ஒன்று மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து டவுட்ஸை கிளியர் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், அவ்வளோதான் என்னால் முடியும். புதுசாக ஏதாவது கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது, தெரியாதுன்னா நான் தெரியாதுன்னு சொல்லிடுவேன். ஓகே கைஸ், இன்ட்ரோ இன்ட்ரொடக்ஷன் அவ்வளோதான். நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன். நெக்ஸ்ட் அடுத்த வாரம் பார்க்கலாம். ஈஸியாக கற்றுப்பீங்க. ஒரு ஆறு வாரம் உங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கல ஒரு நோட்டு பென் எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்கிறத உங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு கற்றுக்கிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். அதேமாதிரி ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து கற்றுக்கிறதா கற்றுங்க. ஏன்னா நான் தனியாக இருக்கேன். தனியாக இருந்தால் எனக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்சது எனக்கு மட்டும்தான் தெரியும். இதே ஃப்ரெண்ட்ஸோடு நான் இருந்தேன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது ஒரு இடத்துல எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். அந்த மாதிரி தனியாகவே பண்ணணும்னு நினைக்க வேணாம், தனியாகவும் பண்ணலாம். பட் ஒரு கூட சப்போர்ட்டுக்கு ஆள் இருந்துச்சுன்னா கூட துணைக்குன்னு அவன் இருக்கான் நம்மளை பார்த்துப்பான்னு ஒரு நம்பிக்கை இருக்கக்குள்ளே சப்போர்ட் பண்ணலாம். உங்களுக்கும் ட்ரேட் பண்ணணும்னு ஏதாவது ஆசை இருந்துச்சுன்னா வாங்க, எல்லோரும் சேர்ந்து ஒன்றா ட்ரேட் பண்ணலாம். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். Okay guys, thank you. Introduction முடிஞ்சது. எஸ்எம்சி கான்செப்ட்டு ஒரு ஃபோல்டர் மாதிரி நான் போட்டு வைக்கிறேன், ப்ளேலிஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறேன். கம்பல்சரி எல்லோரும் வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஒரு சிக்ஸ் வீக்ஸ் இல்லை செவன் வீக்ஸ் தான் அதிகபட்சம். நோட்டு பெண்ணோட நோட் பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகே, பை பை கைஸ். மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும். லைக் பண்ணால் தான் ஒவ்வொரு வீடியோவும் எல்லாருக்கும் ரீச் ஆகும். அதை ரீச் ஆனால் தான் எல்லோரும் பார்க்க முடியும், எல்லோரும் கற்றுப்பாங்க. ஏன்னா நிறையா பேர் வந்து காசு கட்டி கற்றுக்கிட்டு இருக்காங்க. சார்ஜ் பண்ணுவாங்க fifteen thousand, twenty thousand, forty, fifty எவ்வளோ வேணுமோ சார்ஜ் பண்ணுவாங்க. பட் நான் வந்து ஃப்ரீயாக சொல்லித்தரேன், எல்லாருக்கும் போய் சேரட்டும். Thank you guys, மீண்டும் சந்திப்போம்.